வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தேசிய மக்கள் சக்தி 266 உள்ளூராட்சி மன்றங்கள் அரசு வசம். மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களுடன் கூட்டு சேரப்போவதில்லை, டில்வின் சில்வா தெரிவிப்பு. கொழும்பு மாநகர சபையில் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டு ஆட்சி அமைக்கும், ரஞ்சித் மத்தும பண்டார தகவல். ஆனந்த விஜயபாலவிற்கு எதிரான எழுத்தாணை மனு தள்ளுபடி, மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு. கெஹலிய ரம்புக்வெல கைது, லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நடவடிக்கை. தேர்தல் முடிவுகள் வரும் ஆரம்பமே, நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 45,03,930 வாக்குகளை பெற்று 3,927 உறுப்பினர்களை பெற்றுள்ளது. இலங்கையில் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் அதிகாரப்பூர்வ முடிவுகளின்படி 23 மாநகர சபைகள், 26 நகர சபைகள் மற்றும் 217 பிரதேச சபைகள் உட்பட 266 உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி 22,58,480 வாக்குகளை பெற்று 1,767 உறுப்பினர்களை பெற்றுக் கொண்டுள்ளது. 2 நகர சபைகள் மற்றும் 11 பிரதேச சபைகள் உள்ளிட்ட 13 உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 9,54,517 வாக்குகளை பெற்று 742 உறுப்பினர்களை பெற்றுக் கொண்டுள்ள போதிலும் எந்த உள்ளூராட்சி மன்றத்தையும் கைப்பற்ற தவறிவிட்டது. ஐக்கிய தேசிய கட்சி 4,88,406 வாக்குகளை பெற்று 381 உறுப்பினர்களை பெற்றுக் கொண்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி 3,07,657 வாக்குகளை பெற்று 377 உறுப்பினர்களை பெற்றுக் கொண்டுள்ளது. அந்த கட்சி 37 சபைகளில் முன்னிலை வகிக்கின்றது. 3 மாநகர சபைகள், 1 நகர சபை மற்றும் 33 பிரதேச சபைகளை கைப்பற்றியுள்ளது. அத்துடன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 116 உறுப்பினர்களுடன் 5 சபைகளை கைப்பற்றியுள்ளது. மக்கள் கூட்டணி 300 உறுப்பினர்களையும், சர்வஜன அதிகாரம் 226 உறுப்பினர்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 106 உறுப்பினர்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 101 உறுப்பினர்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 35 உறுப்பினர்களையும் பெற்றுக் கொண்டுள்ளது.
தேசியத்தின் இருப்பை மக்கள் உறுதி செய்துள்ளதாக தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் 58 சபைகளில் தமிழரசுக் கட்சி போட்டியிட்டு 40 சபைகளில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி பெருவெற்றி பெற்றுள்ளதாக அவர் கூறினார். அதே நேரம் யாழ் மாநகர சபை முதல்வர் பதவி தமிழரசுக் கட்சிக்கே உரித்தானது என்பதால் ஏனைய கட்சிகள் அதனை புரிந்து கொண்டு ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கூறினார்.
பெரு வெற்றி ஈட்டியிருக்கிறது. இந்த மக்கள் எங்களுக்கு கொடுத்த இந்த வெற்றியை மிக தாழ்மையோடு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். பெரு வெற்றி என்று நான் சொல்வதற்கான காரணம், இலங்கை தமிழரசு கட்சி வடக்கிலேயும் கிழக்கிலேயும் 58 சபைகளிலே நாங்கள் போட்டியிட்டிருக்கிறோம். 40 சபைகளிலே, குறைந்தது 40 சபைகளிலே நாங்கள் நிர்வாகங்களை அமைக்கக்கூடியதான முடிவுகள் வெளிவந்திருக்கிறது. இது ஒரு பெரிய வெற்றி. ஏனென்றால் 58 சபைகளாக இருந்தாலும் அதிலே 8-10 சபைகள் எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு பெரும்பான்மை இல்லாத சபைகளாகவும் இருந்திருக்கின்றன. ஆகையினாலே 50லே 40 என்று கூட சொல்லலாம். அப்படியான வெற்றி மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே மிகவும் விசேஷமாக பாராளுமன்ற தேர்தல்கள் முடிவடைந்து 6 மாத காலத்துக்குள்ளே திரும்பவும் மக்கள் இலங்கை தமிழரசு கட்சி மீது தங்களுடைய நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள் என்பது தெளிவான முடிவாக பிரதிபலிக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற தேர்தல் நேரத்திலே ஒரு பிம்பம் ஒன்று உருவானது. அந்த தேர்தல் முறையிலே ஆன விளைவும் அதுதான். 25% வாக்கை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு 6 ஆசனங்களிலே 3 ஆசனங்கள் கிடைத்திருந்தது. அதாவது 25% வாக்கு பெற்ற கட்சிக்கு 50% ஆசனங்கள் கிடைத்திருந்தது. அது தேசிய மக்கள் சக்தி யாழ் தேர்தல் மாவட்டத்திலே வெற்றி பெற்றது விட்டது, தமிழ் மக்களுடைய ஆணை தங்களுக்கு வந்துவிட்டது என்றெல்லாம் அவர்கள் சொல்லக்கூடியதாக இருந்தது. யாழ்ப்பாணம் இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கு முக்கியமானது ஒரு பிரதேசம், எங்களுடைய கலாச்சார தலைநகரம் என்று சொல்லலாம். மட்டக்களப்பிலே இலங்கை தமிழரசு கட்சி பெருவெற்றி ஈட்டி இருந்தது பாராளுமன்ற தேர்தலிலே. இந்த தடவையும் கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் பெருவெற்றியை ஈட்டியிருக்கிறோம். வடக்கிலே வவுனியா மாவட்டம் தவிர்ந்த மற்ற மாவட்டங்களிலே நாங்கள் பெரிதாக வெற்றி பெற்றிருக்கிறோம். தமிழரசு கட்சிக்குத்தான் கூடுதலான ஆசனங்கள் கிடைத்திருக்கிறது. ஆகையினாலே அதனுடைய தலைமை பதவி அல்லது மாநகர பிதா பதவி இலங்கை தமிழரசு கட்சிக்கே உரித்தானது. மற்ற கட்சிகள் அதை அனுசரித்து அதற்கான ஆதரவை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
யார் மாநகர பிதாவாக முன்னிறுத்தப்படும்?
நாங்கள் இன்னும் அதை தீர்மானிக்கவில்லை.
மக்களினால் நிராகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து தேசிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்காது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இலங்கையில் நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட சபைகளில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையை பெற்றுள்ளது. அத்துடன் பல சபைகளில் தேசிய மக்கள் சக்தி தனித்து ஆட்சியை அமைக்க முடியும் என்பதுடன் எஞ்சியுள்ள சபைகளில் பெரும்பான்மையை பெற அவர்கள் ஏனைய கட்சிகளின் ஆதரவை பெற வேண்டும். இந்த நிலையிலேயே எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து தேசிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்காது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். எனினும் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து ஆட்சி அமைக்க விரும்பும் சுயாதீன குழுக்கள் தொடர்பில் ஆராயும் என அவர் கூறினார். பெரும்பான்மையை பெற்ற சபைகளில் தனித்து ஆட்சியமைக்கும் என கூறிய அவர், மக்களால் நிராகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சிகள் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைப்பது சரியான நெறிமுறை அல்ல என கூறினார். பெரும்பான்மை உறுப்பினர்களை பெற்ற கட்சியே ஆட்சியமைக்க வேண்டும் எனவும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். அவமானங்கள், அச்சுறுத்தல்கள், சேறு பூசும் வார்த்தைகள், சதித்திட்டங்கள் மற்றும் சவால்களுக்கு மத்தியில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து ஆதரித்த மக்களுக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa தெரிவித்தார். நாட்டின் ஜனநாயகத்தை வலுப்படுத்த முன்வந்து இந்த தேர்தலுக்கு ஒத்துழைப்பை நல்கிய அனைத்து குடிமக்களுக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறினார். உள்ளூராட்சி தேர்தல் முடிவை தொடர்ந்து இன்று விசேட அறிக்கையை முன்வைத்து கருத்தை தெரிவிக்கையிலேயே எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa இவ்வாறு தெரிவித்தார். இலங்கையில் கடந்த ஆண்டு நடந்த ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் இருபெரும் மக்கள் ஆசனங்களை பெற்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் 6 மாதங்கள் என்ற குறுகிய காலத்தில் மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa தெரிவித்தார். எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சகல தரப்பினர்களையும் ஒன்றிணைத்துக் கொண்டு செயற்பட வேண்டும் என்ற செய்தியை நாட்டு மக்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் ஊடாக முன்வைத்துள்ளனர் என அவர் கூறினார். ஜனாதிபதி தேர்தலை கையாண்டது போலவே உள்ளூராட்சி தேர்தலையும் JVP கையாண்டது என்றும் தேர்தலுக்காக மதத்தை கூட இவர்கள் பயன்படுத்தியதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa தெரிவித்தார். நாட்டு மக்கள் தற்போது பொய்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து உண்மையான மக்கள் சேவையை முன்னெடுப்பதற்கான தமது அங்கீகாரத்தை வழங்கியுள்ளனர் என அவர் கூறினார். பொய்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து பொய்களை முறியடித்து உண்மையான பலம் வாய்ந்த மக்கள் சேவைக்காக எதிர்க்கட்சியை சேர்ந்த சகல தரப்புகளையும் ஒன்றிணைய வேண்டும் என்ற பொதுமக்களின் கருத்தின் அடிப்படையில் இந்த சவாலான பொறுப்பிற்கு தலைமை வழங்க ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்தார். ஜனநாயகத்தை பாதுகாக்கும் நபராக பொதுமக்களின் கருத்துக்கு தலை வணங்கி எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சகல தரப்பினர்களையும் ஒன்றிணைப்போம் என கூறினார். அதனூடாக வெளிப்படைத்தன்மை வாய்ந்ததும் கொள்கை ரீதியானதுமான சிறந்த மக்கள் சேவையை பெற்றுத் தருவோம் என்றும் இதற்கான தலைமைத்துவத்தை ஐக்கிய மக்கள் சக்தி வழங்கும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa மேலும் தெரிவித்தார்.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் வெறும் ஆரம்பமே என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கடந்த 6 மாதங்களில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீண்டும் ஒன்றிணைந்து எங்கள் கொள்கைகளுக்கு உண்மையாக இருப்பதன் மூலம் உத்வேகம் பெற்றுள்ளது என கூறினார். சில பொய்யான வாக்குறுதிகளை கூறியிருந்தாலும் மக்களை முதன்மைப்படுத்தும் நேர்மையான கொள்கை ரீதியான அரசியலுக்கு நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். எங்களுடன் நின்ற அனைவருக்கும் நன்றி. இது வெறும் ஆரம்பம். உண்மையான தலைமையின் மீதான நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்பவும் மீட்டெடுக்கவும் நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுவோம் என கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் கோட்டையான கொழும்பு மாநகர சபையை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றிய போதிலும் தனித்து ஆட்சி அமைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை வெற்றி பெற்றுள்ளது. இதன்படி தேசிய மக்கள் சக்தி 81,814 வாக்குகளை பெற்று 48 உறுப்பினர்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 58,375 வாக்குகளை பெற்று 29 உறுப்பினர்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 26,297 வாக்குகளை பெற்று 13 உறுப்பினர்களையும் பெற்றுக் கொண்டுள்ளது. அத்துடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 9,341 வாக்குகளை பெற்று 5 உறுப்பினர்களையும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 8,630 வாக்குகளை பெற்று 4 உறுப்பினர்களையும் பெற்றுக் கொண்டுள்ளது. இலங்கையின் மிகப்பெரிய மற்றும் பழமையான உள்ளூராட்சி சபையான கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியமைப்பதற்கு தேவையான 50 இடங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொள்ள தவறியுள்ளது. இதனால் கூட்டணி ஆட்சி மூலம் கொழும்பு மாநகர சபை நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் கொழும்பு மாநகர சபையின் புதிய நிர்வாகத்தை ஐக்கிய மக்கள் சக்தி ஏனைய கட்சிகளுடன் இணைந்து ஆட்சியமைக்கும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். அதே நேரம் புதிய முதல்வர் தங்கள் கட்சியை சேர்ந்தவர் என அவர் கூறினார். கொழும்பு மாநகர சபை மற்றும் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையை பெறாத பிற உள்ளாட்சி சபைகளில் மற்ற எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து பணியாற்ற தமது கட்சி தயாராக இருப்பதாக அவர் கூறினார். இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக மூதூர் பிரதேச சபையில் கிளிவெட்டி வட்டாரத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஆ. மதியழகனுக்கு நேற்றிரவு வட்டார மக்களால் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன்போது வெற்றி பெற்ற மதியழகன் மாலை அணிவிக்கப்பட்டு பட்டாசு கொளுத்தி ஆதரவாளர்களால் பேரணியாக அழைத்து வரப்பட்டார். இலங்கையில் தேர்தல்களை ஒத்திவைக்க முயற்சிக்கும் எந்தவொரு அரசியல் தலைவருக்கோ அல்லது கட்சிக்கோ மக்கள் தேர்தல்களில் வாக்களிக்க கூடாது என ஜனநாயக சீர்திருத்தங்கள் மற்றும் தேர்தல் ஆய்வுகள் நிறுவனத்தின் நிர்வாக பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பான சிறந்த செய்தியை நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலூடாக வாக்காளர்கள் வழங்கியுள்ளதாக அவர் கூறினார்.
இலங்கையில் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலின் முடிவுகள் 2018 முதல் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்தை தெளிவாக பிரதிபலிப்பதாக ஜனநாயக சீர்திருத்தங்கள் மற்றும் தேர்தல் ஆய்வுகள் நிறுவனத்தின் நிர்வாக பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக தெரிவித்தார். அத்துடன் தேர்தல் செயல்முறையை தாமதப்படுத்த முயற்சிக்கும் அரசியல் கட்சிகள் அரசியல் களத்திலிருந்து மங்க தொடங்கியுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe உட்பட முந்தைய அரசாங்கம் உள்ளூராட்சி தேர்தலை ஒத்திவைக்க முயற்சித்ததாகவும் கஜநாயக குறிப்பிட்டார். இதன் விளைவாக ஐக்கிய தேசிய கட்சி வாக்குச்சாவடிகளில் மோசமாக செயற்பட்டதாகவும் கூறினார். இந்த தேர்தலிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் ஐக்கிய தேசிய கட்சியும் தேர்தல்களை ஒத்திவைக்க முயற்சித்ததற்கு சிறந்த பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும் என அவர் கூறினார். மக்கள் மத்தியில் மிகவும் விரும்பப்படும் கட்சியாக மாறியதற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு கஜநாயக்க நன்றி தெரிவித்தார். எனினும் வடக்கு மற்றும் கிழக்கின் முடிவுகள் தமிழ் அரசியல் கட்சிகளும் அரசியல்வாதிகளுக்கும் இழந்த நற்பெயரை மீண்டும் பெற முடிந்தது என்பதை எடுத்துக்காட்டுவதாக மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்ல லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வாக்குமூலம் அளிக்க அவர் இன்று ஆணைக்குழுவில் முன்னிலையான நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட எழுத்தாணை மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் முகமது லபார் தாஹீர் மற்றும் சரத் திசாநாயக்க ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. Sri Lanka ஜனாதிபதியின் தலைமை பணிப்பாளராக ஆனந்த விஜயபால நியமிக்கப்பட்டமைக்கு எதிராக இந்த மனுவை இலங்கை பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. Sri Lanka முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர இன்று மகர நீதிவான் நீதிமன்றத்தில் சரணடைந்ததை அடுத்து 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். களனி பிரதேச செயலக பிரிவில் அமைந்துள்ள அரசாங்க காணியை சட்டவிரோதமாக கையகப்படுத்திய சம்பவம் தொடர்பில் பிரசன்ன ரணவீரவிற்கு எதிராக மகர நீதிமன்றினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து தலைமறைவாகியிருந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர இன்று மகர நீதவான் நீதிமன்றில் சரணடைந்தார். இந்த நிலையில் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வவுனியாவில் தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் சுழற்சி முறையிலான போராட்டம் இன்றுடன் 3000 நாளை எட்டியுள்ள நிலையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இறுதிப் போரின் போதும் அதற்கு முன்னரும் காணாமல் போன தமது உறவுகளின் உண்மை நிலையினை வலியுறுத்தி தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா அஞ்சல் அலுவலகத்திற்கு அருகில் சுழற்சி முறை உணவு தவிர்ப்பு போராட்டம் கடந்த 8 வருடங்களுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த போராட்டம் ஆரம்பித்து இன்றுடன் 3000 நாட்களை கடக்கின்ற நிலையில் அவர்களது போராட்டம் தீர்வின்றி தொடர்ந்து செல்கின்றது. இதனையடுத்து இன்றைய தினம் அவர்களால் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் ஐரோப்பிய அமெரிக்க கொடிகளை ஏந்தியிருந்ததுடன் தங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருந்தனர். மட்டக்களப்பு காத்தான்குடி வர்த்தக நிலையம் ஒன்று தீப்பற்றி எரிந்ததுடன் காத்தான்குடி பிரதான வீதியால் சென்று கொண்டிருந்த மீனேற்றி சென்ற கனரக லொரி ஒன்றும் பாதையை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. அதே நேரம் திருகோணமலை உப்புவெளியில் தனிநபர் ஒருவருக்கு சொந்தமான மொத்த வியாபார நிலையம் ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சிறிய ரக லொரியொன்றும் தீக்கிரையாகியுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி கடற்கரை வீதியில் உள்ள பாதணி விற்பனை நிலையம் ஒன்றினுள் இன்று காலையில் பாரிய தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாநகர சபை தீயணைக்கும் படையினர் தீயை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்ததுடன் வர்த்தக நிலையம் முற்றாக எரிந்து சாம்பலாகியுள்ளதுடன் பல கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காத்தான்குடி பிரதான வீதியால் சென்று கொண்டிருந்த மீன் ஏற்றிச் சென்ற கனரக லொரியொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து பாதையை விட்டு விலகி மீரா பாலிகா தேசிய பாடசாலை மகளிர் கல்லூரிக்குள் நுழைந்து விபத்துக்குள்ளாகியிருந்தது. இதனால் பாடசாலை முன்பகுதிக்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் வாகன சாரதி அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இந்த இரு சம்பவங்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை திருகோணமலை உப்புவெளி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட அபயபுர பகுதியில் தனிநபர் ஒருவருக்கு சொந்தமான மொத்த வியாபார நிலையம் ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சிறிய ரக லொரியொன்று தீக்கிரையாகியுள்ளது. குறித்த வியாபார நிலையத்தில் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்படும் இடத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருகோணமலை நகர சபை தீயணைப்பு வீரர்களால் தீயானது அருகில் இருக்கும் கட்டிடங்களுக்கு பரவாமல் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டது. தீக்கான காரணம் இன்னமும் அறியப்படாத நிலையில் திருகோணமலை உப்புவெளி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை தொடர்ந்து அனைத்து கட்சி கூட்டத்திற்கும் மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தேசிய மக்கள் சக்தி 266 உள்ளூராட்சி மன்றங்கள் அரசு வசம். மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களுடன் கூட்டு சேரப்போவதில்லை, டில்வின் சில்வா தெரிவிப்பு. கொழும்பு மாநகர சபையில் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டு ஆட்சி அமைக்கும், ரஞ்சித் மத்தும பண்டார தகவல். ஆனந்த விஜயபாலவிற்கு எதிரான எழுத்தாணை மனு தள்ளுபடி, மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு. கெகலிய ரம்புக்வெல கைது, லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நடவடிக்கை. தேர்தல் முடிவுகள் வரும் ஆரம்பமே, நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.